வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து நாட்டில் மற்றும் உலகளவில் வந்து சைபர் கிரைம் குற்றங்கள் வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. பொதுவாக இந்த சைபர் கிரைம் குற்றவாளிகள் அப்பாவி மக்களையும் மற்றும் நிதி நிறுவனங்களையும் குறிவைத்து அவர்களின் குற்றச் செயலை வந்து நாளுக்கு நாள் பல்வேறு முறைகளில் வந்து அதிகரித்து வருவது தெரிய வருகிறது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சமீப காலங்களில் இந்த சைபர் கிரைம் குற்றங்களின் வளர்ச்சி வந்து மிகவும் அதிர்ச்சி அடையும் அளவுக்கு இருக்கிறது என்று தேசிய சைபர் கிரைம் ஒருங்கிணைப்பு மையம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. அது வந்து சில புள்ளி விவரங்களை கொடுத்திருக்கிறார்கள். கடந்த ஆண்டு, அதாவது 2023ஆம் ஆண்டில் மட்டும் நமது இந்திய தேசிய அளவில் கிட்டத்தட்ட அதாவது 15 லட்சம் சைபர் கிரைம் குற்றங்கள் நடைபெற்று புகார்கள் பதியப்பட்டு வழக்கு விசாரணையில் உள்ளதாக தெரிய வருகிறது. அதுபோன்றே அதற்கு முந்தைய ஆண்டான கடந்த 2022ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 9,60,000 வழக்குகள் வந்து சைபர் கிரைம் குற்ற வழக்குகள் பதியப்பட்டுள்ளது. அதற்கு முந்தைய ஆண்டான 2021ஆம் ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா 4,52,000 சைபர் கிரைம் குற்ற வழக்குகள் வந்து பதியப்பட்டு விசாரணையில் உள்ளது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது ஆண்டுக்கு ஆண்டு வந்து இந்த சைபர் கிரைம் குற்றங்கள் அதிகரித்து வருகிறது. எந்த அளவுக்கு தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி வந்து விண்ணை முட்டும் அளவுக்கு செல்கிறதோ, எந்த அளவுக்கு வந்து அதில் ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் வந்து வளர்ச்சி நிலையில் அடைகிறதோ, அந்த அளவுக்கு வந்து பாதிப்பை நோக்கியும் வந்து சென்று கொண்டிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைபர் கிரைம் குற்றங்களால் கிட்டத்தட்ட கடந்த 3 ஆண்டுகளில் வந்து பார்த்தீங்கன்னா 10,300 கோடி ரூபாய் அளவுக்கு வந்து சைபர் கிரைம் குற்றவாளிகளால் வந்து மோசடி மூலம் வந்து கைப்பற்றப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. அது மாதிரி அவர்கள் வந்து கிரைம் மூலமாக கைப்பற்றின தொகையை வந்து அதாவது சைபர் கிரைம் தடுப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்து அவர்கள் வந்து மீட்ட தொகை எவ்வளோன்னா 1127 கோடி ரூபாய் மட்டும்தான். கிட்டத்தட்ட 10,300 கோடி ரூபாய் வந்து அவங்க அடிச்சிருக்காங்க அந்த சைபர் கிரைம் குற்றவாளிகள். அதில் வந்து மீட்ட தொகை பார்த்தீங்கன்னா சைபர் கிரைம் போலீசார் வந்து 1127 கோடி ரூபாய் தான். அப்போ வந்து 10% அளவுக்கு தான் மீட்க முடிகிறது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைபர் கிரைம் குற்றவாளிகளை இனம் காணுவது, அவர்களை கண்டறிவது, அது வந்து போலீஸுக்கு வந்து மிகப்பெரிய சவாலாக இருக்குது. என்ன காரணம்னா உள்ளூரில் வந்து சைபர் கிரைம் குற்றத்தில் ஈடுபடுபவர்களும் மற்றும் சர்வதேச அளவில் ஈடுபடுபவர்களும் பெரும் கொள்ளை கும்பலும் இதில் வந்து ஈடுபடுகிறார்கள். இவர்களை வந்து கண்டுபிடித்து நடவடிக்கை எடுத்து அந்த பணத்தை மீட்பது என்பது சைபர் கிரைம் போலீசாருக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து அவர்களை வந்து ஒடுக்கி இந்த சைபர் கிரைம் குற்றம் நிகழாமல் தடுப்பதற்கு மத்திய மாநில அரசுகளுக்குள் இணக்கமும் ஒத்துழைப்பும் தேவை என்று கூறப்படுகிறது. அப்போ மாநில அரசுகளுக்கு இடையேயும் இணக்கம் தேவை, மத்திய மாநில அரசுகளுக்கு இடையேயும் இணக்கம் தேவை என்று கூறப்பட்டு வருகிறது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த போலி சிம் கார்டு பெறப்பட்டு அதன் மூலம் அந்த குற்றங்களில் ஈடுபடுவோர் அது சம்பந்தமான புகார்களை வந்து அதனுடைய புள்ளி விவரங்களை பார்க்கின்ற போது கிட்டத்தட்ட 3 லட்சம் சிம் கார்டுகள் இது மூலம் வந்து பெறப்பட்டு இந்த சைபர் கிரைம் குற்றத்தில் வந்து ஈடுபடுவதற்கு பயன்படுத்தப்பட்டுள்ளது தெரிய வருகிறது. மேலும் அந்த சிம் கார்டை வந்து முடக்கியிருக்காங்க. அதற்கு பின்னிட்டு போலி இணையதளம், அதாவது கிட்டத்தட்ட 2800 இணையதளமும் வந்து போலியான இணையதளம், இந்த சைபர் கிரைம் குற்றங்களுக்காக பயன்படுத்தப்பட்ட இணையதளம் சட்ட அமலாக்கத்துறையால் வந்து முடக்கப்பட்டுள்ளது தெரிய வருகிறது. பொதுவாக அதாவது அரசு இணையதளம் போலவே வந்து போலி இணையதளம் வந்து ஏற்படுத்தி அரசு கட்டணம் பெறுவது போலவே அவங்களும் வந்து கட்டணம் பெற்று அதை வந்து மோசடியில் ஈடுபடுவார்கள். இதை வந்து மக்களாகிய நாம் வந்து விழிப்புணர்வோடு எந்த இணையதளத்தில் வந்து நம்ம பணம் செலுத்துகிறோம் என்பதை உறுதி செய்து கொண்டு செய்ய வேண்டும். பொதுவாக வந்து கோர்ட்டினுடைய இணையதளத்தையே போலியாக வந்து வைத்து அதிலையும் வந்து மோசடியில் ஈடுபட்ட சைபர் கிரைம் குற்ற வழக்குகளும் வந்து நமது நாட்டில் பதியப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கதாக இருக்கிறது. அப்போ பொதுமக்கள் வந்து விழிப்போடு இருக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் இருக்கிறோம். இன்னும் சொல்லப்போனால் யூபிஐ என்று சொல்லக்கூடிய யூனிஃபைடு பேமெண்ட் இன்டர்ஃபோல் என்ற வந்து அமைப்பை தான் வந்து இப்போது நாம் டிஜிட்டல் பண பரிவர்த்தனைக்கு வந்து பதிவு செய்து வருகிறோம், அதை பயன்படுத்தியும் வருகிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10 கோடி அதாவது 10 கோடி நபர்கள் வந்து அந்த யூனிஃபைடு பேமெண்ட் இன்டர்ஃபேஸ் என்று சொல்லக்கூடிய யூபிஐ வந்து பயன்படுத்தி வருகிறார்கள். அதனால் வந்து அந்த யூபிஐயை மையப்படுத்தி இனி வரும் சைபர் குற்றங்கள் வந்து பல்வேறு முகங்களில் இருக்கலாம் என்று மக்களிடையே விழிப்புணர்வு பிரச்சாரம் ஏற்படுத்த வேண்டும். மேலும் இந்த விழிப்புணர்வு பிரச்சாரம் தேசிய அளவில் கொண்டு செல்ல வேண்டும். அனைத்து மக்களுக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும். அப்போ தான் வந்து இதை வந்து தடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். மேலும் அந்த அரசு அதிகாரிகள், அந்த மத்திய மாநில அரசில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த சைபர் கிரைம் குற்றவாளிகளை வந்து ஒடுக்குவதற்கும் அவர்களை நிர்மூலமாக்குவதற்கும் நான் அதாவது புதிய வகையான நடைமுறைகளை நடவடிக்கைகளை மேற்கொண்டு விழிப்போடு இருக்க வேண்டும். அதாவது பொதுவாக மக்களையும் விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், அதிகாரிகளும் வந்து உரிய நடவடிக்கையில் ஈடுபட வேண்டும். அப்போ தான் வந்து இந்த சைபர் கிரைம் குற்றங்களை வந்து கட்டுக்குள் கொண்டு வர முடியும். ஏன்னா கட்டுக்கடுங்காத அளவுக்கு அது வந்து நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதில் வந்து பணம் வந்து போய்கிட்டே இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரெக்கவரி பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா 10% தான் பண்ண முடியுது. அப்போ வந்து போலீஸாருக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்குது. அப்போ மக்களாகிய நாம் வந்து போதிய விழிப்புணர்வோடு இருக்கணும். அப்படி இல்லாட்டினா உங்களுடைய பணம் வந்து எந்த வகையிலும் வந்து களவாடப்பட்டு விடும். ஏன்னா சைபர் கிரைம் குற்றவாளிகள் மிகுந்த நுண்ணறிவு உடையவர்களாகவும் கல்வியறிவு பெற்றவர்களாகவும், அதாவது அறிவியல் தொழில்நுட்பத்தில் நல்ல முதிர்ச்சியும் தேர்ச்சியும் முதிர்வும் பெற்றவர்களாகவும் இருக்கிறதுனால் மக்களுடைய பணத்தையும் மற்றும் அரசு வங்கியில் இருக்கக்கூடிய பணத்தையும் இதர நிறுவனங்களில் இருக்கக்கூடிய பணத்தையும் அவர்கள் எளிதாக இணையம் மூலம் திருடிவிடக்கூடிய சூழல் இருக்கிறது. பொதுவாக செல்போன்கள், கம்ப்யூட்டர் வாயிலாக வந்து அவர்கள் திருடுவதை வந்து இப்போது நவீனமயமாக்கி கொண்டு புதிய கோணங்களில் புதிய வழிமுறைகளில் அவர்களை வந்து இந்த திருட்டு செயல்களில் ஈடுபடுகிறார்கள். இதுதான் வந்து சைபர் கிரைம் குற்றம். இது வந்து இதனால் மிகப்பெரிய பாதிப்பும் அச்சுறுத்தலும் சமூகத்துக்கு இருக்கிறது. இது வந்து வேகமாக நமது தமிழகம் மற்றும் அதாவது இந்தியா பொருளாதார வளர்ச்சியில் வந்து முன்னேறி கொண்டு வருகின்ற ஒரு சூழல் இருக்கின்ற ஒரு ஆரோக்கியமான சூழலில் இது போன்ற சைபர் கிரைம் குற்றங்கள் வந்து அதிகரித்தால் அந்த நாட்டுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாகவும் ஒரு அபாய போக்காகவும் இருக்கும். ஆகவே இதை வந்து தடுப்பது வந்து மிகப்பெரிய அவசியமாக உள்ளது. மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் அதாவது தனி மனிதனுக்கும் வந்து இதை தடுப்பது வந்து மிகப்பெரிய அவசியமாக இருக்கிறது. ஆகவே நண்பர்களே, மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டும் என்பதற்காகவே பொருளாதார ரீதியாகவும் சட்ட ரீதியாகவும் மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த காணொலி பதிவிடப்படுகிறது. உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸ்லையும் திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கும் தெரிவிங்க. அதற்கு உரிய பதில்களும் அல்லது தெளிவுபடுத்தும் காணொலிகளும் நாங்கள் அவ்வப்போது பதிவு செய்கிறோம். இதில் கூறப்பட்ட தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்து விழிப்புணர்வை ஏற்படுத்தினா இதை லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய வீடியோக்கள், சட்டம் சார்ந்த தகவல்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகள் அடங்கிய காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இலவச சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.